பட்டது என்பது இங்கே இருக்கின்ற அனைவருக்கும் தெரிந்த விடயம். உண்மையிலேயே இந்த வீதி புனரமைப்பு என்பது அடிப்படையிலே இங்கே பொன்னாலையிலிருந்து பருத்தித்துறை வீதியிலான வரையிலான பிரதேசத்தை இணைக்கின்ற வீதியாக காணப்படுகின்ற நிலைமையிலே இந்த பிரதேசத்தினுடைய பொருளாதார முன்னேற்றத்திற்கும் இலங்கையின் அடிப்படையில் பார்க்க போனால் கூட சுற்றுலாத்துறையினுடைய முன்னேற்றம், எங்களுடைய மக்களுடைய வாழ்வாதார முன்னேற்றம், எங்களுடைய மாணவர்கள், எங்களுடைய கர்ப்பிணி தாய்மார்கள், எங்களுடைய நோயாளர்கள் என்று பலரும் பயன்படுத்துகின்ற இந்த வீதியானது தொடர்ச்சியாக பழிவாங்கப்பட்ட
அரசாங்கத்தின் பிரதிநிதிகளாக திணைக்களங்களில் இருக்கிற பணங்கள் திரும்பி போகின்ற நிலையிலே இந்த வீதி இந்த யுத்தத்துக்கு பின்னர், அதாவது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் இன்று வரை செப்பனிடப்படாத நிலையில் காணப்படுகிறது. அதனைத்தான் இன்றைய தினம் வல்வெட்டித்துறை மக்கள் தங்களது முயற்சியின் மூலம் ஒற்றுமையாக இன்று வெளிக்கொண்டார்கள். அதாவது யாழ் மாவட்டத்தில் யாழ் மாவட்ட கடந்த காலத்தில் பல அரசியல்வாதிகள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர்களாக இருந்து பல வீதிகளை செப்பனிட்டு நூற்றுக்கு தொண்ணூறு வீதமான வீதிகள் செப்பனிடப்பட்டார்கள். பொன்னாலை பருத்தித்துறை வீதியிலும் எழுபது வீதமானது செப்பனிடப்பட்டு எமது பிரதேசத்துக்குரிய பருத்தித்துறை தொண்டமனாறு வீதி மட்டும் இன்று வரை செப்பனிடப்படாது பல காரணங்கள் கூறி மலிந்தெடுக்கப்பட்டிருக்கின்றது. இதனை விழிப்புணர்வு மூலம் இன்று புதிதாக ஏற்படுத்தப்பட்டிருக்க அரசின் முதலாவது செயற்திட்டமாக எமக்கு வீதி அபிவிருத்தி என்பது, அதாவது உலக அபிவிருத்தியில் அடிப்படை அம்சமாகிய வீதி அபிவிருத்தி என்பது எந்த ஒரு சமூக அபிவிருத்தியும் முக்கியமானது. அதனை வெளிக்கொணரும் முகமாகத்தான் இன்றைய தினம் வல்வெட்டித்துறை மக்களின் ஏற்பாட்டிலே இந்த வீதியை உடனடியாக செப்பனிட வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருக்கின்றோம். இந்த வீதியினூடாக தினமும் பல்லாயிரம் மீ பல்லாயிரக்கணக்கான மீனவர்களின் மீன் உற்பத்திகள் தென்னிலங்கை நோக்கியும், அதே போன்று பல அரச உத்தியோகத்தர்கள் யாழ் நகர் நோக்கியும், அதே போல பல மாணவர்கள் பாடசாலைகளுக்கும் வைத்தியசாலைக்கும் செல்ல வேண்டிய, அதாவது வல்வெட்டித்துறை தொண்டமனாறு போன்ற பிரதேசங்களில் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்கு செல்ல வேண்டும் என்றால் இந்த வீதியை தான் பயன்படுத்தும். ஆகவே இந்த அடிப்படை தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்று.
ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி என்பது அந்த பிரதேசத்தினுடைய உட்கட்டுமானங்களுடைய முன்னேற்றத்திலே தங்கியிருக்கின்றது. ஆனால் அந்த பிரதேசத்தினுடைய உட்கட்டுமானம் என்பது அரசியல் ரீதியான காரணங்களுக்காக பின்தள்ளப்பட்டு போகின்ற நிலைமை என்பது மிகவும் பாரதூரமானது. ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தியிலே இந்த வீதி, அதாவது பொன்னாலை பருத்தித்துறை வீதியை புனரமைக்க வேண்டிய முழுமையான பொறுப்பும் மத்திய அரசாங்கத்தை சார்ந்திருக்கின்றது. இந்த மண்ணிலே இருக்கக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்கள் கடந்த காலங்களிலே பல்வேறுபட்ட சேவையை ஆற்றி வந்திருக்கின்ற நிலைமையிலே, ஆனால் இந்த மத்திய அரசாங்கத்துக்கு சொந்தமான இந்த வீதி நீண்ட காலமாக புனரமைக்கப்படாது பின்வாங்கப்பட்டு வந்து கொண்டிருக்கின்றது. கடந்த காலங்களிலே, அதாவது பொருளாதார நெருக்கடிக்கு பின்பாக இந்த வீதியை புனரமைப்பதாக வீதி அபிவிருத்தி அதிகார சபையினர் சில நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதற்காக நிதி ஒதுக்கப்பட்ட நிலைமையிலே பின்னர் பொருளாதார நெருக்கடியை காரணம் காட்டி அடிப்படையிலே ஒரு அரசியல் பழிவாங்கலாக இந்த வல்வெட்டித்துறை மண்ணிலிருந்து, அதாவது ஏனைய நகரங்களை இணைக்கக்கூடிய இந்த வீதி புனரமைப்பு என்பது பின்தள்ளப்பட்டு வருகின்றமையை அடுத்துத்தான் இந்த போராட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. ஒரு வீதியினுடைய அபிவிருத்திக்காக இன்று நாங்கள் போராட வேண்டி இருக்கின்றது என்று சொன்னால், இன்று இந்த நிலைமையிலே இந்த ஆட்சி, அதாவது இன்று ஆட்சியிலே இருப்பவர்கள் சொல்லுகின்றார்கள், அரசியல் பழிவாங்கல்கள் அனைத்துக்கும் தீர்வை வழங்குகின்றோம் என்று சொல்லுகின்றார்கள். அப்படியான ஒரு சூழ்நிலையிலே இந்த வீதியினுடைய அபிவிருத்தி என்பது எந்த வகையிலும் அதாவது காலம் தாழ்த்தப்பட முடியாதது ஒன்றாக இருக்கின்றது. எங்களுடைய பிரதேசத்திலே இருந்து கடற்தொழில் உற்பத்திகள் வேறு பிரதேசங்களுக்கு சென்றடைய வேண்டுமாக இருந்தால், அதே நேரத்திலே இங்கே சுற்றுலா பயணிகள் அதிகளவிலே வருகை தர வேண்டுமாக இருந்தால், இது ஒரு பல புனிதர்களை பெற்றெடுத்த மண், பல அரசியல் தலைமைகளை போராட்ட தலைமைகளை உருவாக்கிய மண். இந்த மண்ணினுடைய பெருமை இன்னும் பல மடங்கு மக்களுக்கிடையே சென்றடைய வேண்டுமாக இருந்தால் அந்த அந்த இந்த வீதியின் அபிவிருத்தி என்பது அந்த அதாவது கருத்துருவாக்கத்துக்கு மிகவும் அவசியமாக இருக்கின்றது. இன்று இந்த வீதி அதாவது வடமாகாணத்திலே இருக்கின்ற வீதிகளிடத்திலே மிகவும் அதாவது பாழ்பட்ட வீதியாக இருக்கின்றது. அதாவது போக்குவரத்துக்கு உதவாத ஒரு வீதியாக, அதாவது கரடு முரடான பயணங்களாக இருக்கின்றது. இன்று வாகனங்களுடைய உதிரிப்பாகங்களுடைய விலைகள், அதே நேரத்திலே போக்குவரத்து செலவினங்கள் எல்லாம் அதிகரித்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாங்களும் வரி கட்டுகின்றோம். எங்களுடைய வரிப்பணத்திலே இந்த வீதி புனரமைக்கப்பட புனரமைக்கப்பட்டிருக்க வேண்டியது ஒரு அவசியமாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இன்று வரை இந்த வீதி புனரமைக்கப்படவில்லை. நீண்ட கால காத்திருப்பு, அதாவது ஓரிரண்டு வருடங்கள் அல்ல, நீண்ட காலமாக இங்கே இருக்கின்ற பெரியவர்கள் சொன்னார்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு இந்த வீதி அமைக்கப்பட்டதாக, அதாவது புனரமைக்கப்பட்டதாக. அதற்கு பின்னரான சூழ்நிலைகளிலே தொடர்ச்சியாக தற்காலிகமான செப்பனிடல் வாயிலாக மேற்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றது. அந்த தற்காலிக செப்பனிடல் என்பது எங்களுடைய மக்கள் அதாவது மேலும் துன்பங்களை அனுபவிக்கக்கூடியதாக, இந்த பாதைகளை பயன்படுத்த முடியாததாக, போக்குவரத்துக்கு உதவாத மேலும் அதிகமான சூழ்நிலைகளைத்தான் ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த வல்வெட்டித்துறை மண்ணினுடைய வீரம் செறிந்த உணர்வும் எங்களுடைய மக்களுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் எப்போதுமே உயர்ந்ததாக இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த வீதியை கட்டாயமாக புனரமைக்க வேண்டும்.
எனக்கு பேர் விஜயகௌரி கார்த்திகேசன். நான் இங்கே சந்தியில தான் இருக்கிறேன். நான் இந்த ரோடு நான் குறிப்பாக சொல்ல போனாலே நான் இந்த இதில் இந்த முன்பக்கத்தில் இருக்கிற அந்த பள்ளத்திலேயே மழை பெஞ்சா நான் அருகாலேயே வாரதில்லை. நான் எங்கே வடிவாக இருக்கோ அந்த இதால தான் வாரது. ஏனென்றால் பள்ளம் இருக்கிறது தெரியாமல் அந்த பள்ளத்தில் விழுந்துடுவேனோன்ற இதில் தான் நான் நேராக வாரேன். நான் ஆனால் ஒரு சமயம் பருத்துறை போய் ஒரு பருத்துறைக்கு போயிட்டு திரும்பி வந்தாலே எங்கள் இந்த உடல்நிலையில் ரொம்ப மாற்றம் வருது. நாரி நோகுது, முள்ளந்தண்டு நோகுது, அப்படித்தான் வாகனங்களே ஓடுது. இந்த ரோட்டை நீங்கள் திருத்தி தந்தால் பருத்துறையிலேருந்து தொண்டமனார் சைக்கிளில் கூட என்னால் போக முடியாது. அந்த ரோட்டால் குறிப்பிட்ட தூரத்துக்கு சைக்கிள்லேயே போக முடியலை. அப்படி வாகனங்கள் வந்தாலும் நாங்கள் சைக்கிள் ஓடுற நாங்கள் சரியான கஷ்டப்படுறோம். நீங்கள் தயவு செய்து இந்த இப்போ தொண்டமனார்ல இருந்து பருத்தித்துறைக்கான எங்களுக்கு இந்த ரோட்டை தயவு செய்து செய்து தர்றவங்களுக்கு புண்ணியமாக போயிடும். அப்படி எங்களுக்கு இந்த ரோட்டை சரியாக செய்து வாங்க. இதால் குழந்தைகள் கூட பா பாதிப்பு அடையுதுகள். சைக்கிளால் விழுந்து எத்தனை பிள்ளைகள் கை கை எல்லாம் முறிஞ்சு போய் இருக்கிறான். அதோட இன்னொரு உதாரணம் சொல்கிறேன் என்னடாண்டா, இந்த என்னோட நண்பியின் அக்காவும் அவரோட கணவனும் இங்கே வந்து, ஜெர்மனியில இருந்து இங்கே வந்து ரோடு ஏதோ சரியில்லாத நாடித்தான் அவை அந்த ஊரணி சுடலைக்கு முன்னாலே அவ விழுந்து இன்றைக்கும் அவ நான் முள்ளந்தண்டு ஏதோ பிரச்சனை இதாண்டி இப்போதான் இந்த இது போக்கா பிடிச்சி நடக்கிறா. கணவர் கணவர் இறந்துட்டார். அது ரோடு சரியில்லாததுல தானே அப்படியெல்லாம் நடக்குது. அதனாடி நீங்கள் தயவு செய்து எங்களுக்கு இந்த ரோட்டை செய்து தாங்க. வணக்கம்.